சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், November மாதம் 26ஆம் தேதி. இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 29வது வசனம். யோவான் ஸ்நானகன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பின் அவருக்கு என்ன நடக்கும் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னான். மறுநாள் கர்த்தர் தம்மிடம் வருகிறதைக் கண்டு அவருக்கு புதிய பெயரை சூட்டினான். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டி, இதோ உன் இரட்சகர் என்றோ, இதோ உன் மேசியா என்றோ அவன் சொல்லவில்லை. மேசியாவை எதிர்பார்த்து அந்த நாட்களில் ஆவலுடன் யாவரும் காத்திருந்தாலும் மேசியா வருவார் என்று ஆரம்பத்தில் எனக்கு தெரியாது என்றே அவன் சொன்னான். இப்பொழுதோ அவன் அவரை அறிந்திருக்கிறேன் என்று அவன் அழைத்தான். அவர் தேவ ஆட்டுக்குட்டி என்றான். யூதர்கள் ஒவ்வொரு வருடமும் பஸ்காவை கொண்டாடி தாங்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் ஆயிரக்கணக்கான ஆட்டுக்குட்டிகளை பலியிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அன்று காலையில் யோவான் இயேசுவே தேவ ஆட்டுக்குட்டி என்று பார்க்க தொடங்கினான். மற்ற ஆட்டுக்குட்டிகளால் மனிதர்களின் பாவத்தை போக்க முடியாது என்பதை அவன் கண்டு, இவரே முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி என்றான். உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யலாம். நீங்கள் பல முறை கண்ணீர் சிந்தலாம். நீங்கள் பல நாட்கள் உபவாசம் இருக்கலாம். எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். மற்றும் எத்தனை கூட்டங்களில் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் இவை எதுவும் உங்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தராது. யோவான் ஸ்நானனால் ஞானஸ்தானம் பெற வந்தவர்களை பாருங்கள். அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு கண்ணீரோடு தங்கள் பாவங்களை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்தனர். மேலும் நீங்கள் அவர்களிடம் கேள்வி கேட்டிருந்தால், நீங்கள் உங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டீர்களா? நிறைய கண்ணீர் விட்டீர்களா? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று உங்களால் சொல்ல முடியுமா என்றால், அப்பொழுது அவர்கள் இல்லை, எங்களுக்கு இன்னும் குழப்பமான மற்றும் குற்ற மனசாட்சி இருக்கிறது என்று சொல்லியிருப்பார்கள். குற்ற மனசாட்சியோடு இருப்பது ஒரு பயங்கரமான காரியமாகும். நான் எந்த பாவத்தை செய்தாலும் பரவாயில்லை, நான் ஏன் இவ்வளவு பயப்பட வேண்டும், நான் மட்டுமா இதை செய்கிறேன் என்று உங்களுக்குள் சொல்லிக்கொண்டு உங்கள் மனசாட்சியை சிறிது நேரம் அமைதிப்படுத்தலாம். ஆனால் உங்கள் மனசாட்சி உங்களை தொந்தரவு செய்யும் ஒரு நாள் நிச்சயம் வரும். யோவான் ஸ்நானகனிடம் சென்றவர்கள் தங்கள் பாவங்களையும் வரவிருக்கும் தேவ கோபத்தையும் பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பாவங்களை ஒப்புக்கொண்டாலும் அவனால் அவர்களை மன்னிக்க முடியவில்லை. மேசியா வருவார் என்றும் அவர் பாவ மன்னிப்பை கொண்டு வருவார் என்றும் அவர்களிடம் சொன்னான். உங்கள் பாவத்தை மன்னிக்கவும் உங்களை சுத்திகரித்து உங்கள் இருதயத்தை அவருடைய வாசஸ்தலமாக மாற்றவும் தேவ ஆட்டுக்குட்டியாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக மரித்தார். இந்த நோக்கத்திற்காக அவர் இன்று உங்களை தேடி வருகிறார். உங்கள் பாவங்களுக்காக நீங்கள் மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்டால் அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை தம்முடைய இரத்தத்தால் சுத்திகரித்து உங்கள் இருதயத்தில் வந்து வாசம் செய்வார்.